வணக்கம் மக்களே, நாம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு தரமான வீட்டு மனைகளை தான் நாம பார்க்க போறோம். அந்த தரமான வீட்டு மனைகள் எங்க கிட்ட வந்து ரொம்ப சூப்பரா உங்களுக்கு கிளியரான டாக்குமெண்ட்டுகள், அனைத்து பத்திரங்களுமே தெள்ள தெளிவா கிளியரா இருக்கும். ஏன்னா வீட்டு மனைகள் வந்து நீங்க வாங்கி அதுல சிரமப்படக்கூடாதுன்றதுக்காக நாங்களே உங்களுக்கு ஒட்டு மொத்தமா எல்லாம் கிளியரா செக் பண்ணிட்டு தான் தரவா கிளியர் பண்ணிட்டு எங்க கிட்ட வந்து எப்பவுமே உங்களுக்கு தரமா சூப்பரான இடம் தான் உங்ககிட்ட நான் விற்பனைக்கு கொண்டு வரும். அந்த அளவுக்கு நல்ல இடமா இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு சூப்பரான இடமா இருக்கும். ஆனா தெள்ள தெளிவான டாக்குமெண்ட்டுகள் கிறிஸ்டல் கிளியரா இருக்கும். ஒவ்வொரு டாக்குமெண்ட்டும் உங்களுக்கு பக்காவா இருக்கும். இடமும் சூப்பரான இடமா இருக்கும். டாக்குமெண்ட்டும் உங்களுக்கு அருமையா கிளியராகவும் இருக்கும். சூப்பரான இடத்தை எப்பவும் உங்களுக்கு ஒவ்வொரு பத்திரங்களும் ஒவ்வொரு நகர்வுகளும் தெள்ள தெளிவாக இருக்கும். அந்த அளவுக்கு கிறிஸ்டல் கிளியரா நாங்கள் டாக்குமெண்ட்டை தயார் பண்ணி வச்சிருப்போம். ஏனென்றால் நீங்கள் வாங்கி அதில் சிரமப்படக்கூடாது என்றதுக்காக நாங்களே உங்களுக்கு தெள்ள தெளிவாக உங்களுக்கு நீங்கள் எப்போதும் எதிர்பார்க்காத அளவுக்கு ரொம்ப சூப்பரான இடமா இருக்கும். அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான இடங்களில் வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. சூப்பரான இடம், இயற்கையான இடத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான இடம், தெள்ள தெளிவான காற்றோட்டமான இடம், சூப்பரான நிலத்தடி நீர், அருமையான இடங்கள். எப்பவுமே வீட்டு மனை வாங்கணும்னா அதில் முதல் பிரச்சனை வந்து நிலத்தடி நீர். அது உப்பு தண்ணீராக இருக்கும் அல்லது வந்து மாசுபற்ற இடமாக இருக்கும், அதாவது மாசு காற்று உள்ள இடமாக இருக்கும். ஆனால் இந்த இடத்துல இயற்கையில் மிகுந்த இடத்தில் சுத்தமான காற்று. இந்த வீட்டு மனை பிரிவுகள் எங்களிடம் சூப்பரான வீட்டு மனைகள் விற்பனைக்கு உள்ளது. வாங்கி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம், டாடா, பாய்.
இந்த சேனலில் வரும் வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல் பட்டனை அழுத்துங்கள்.